தென்காசி பழைய குற்றாலம் அருவி எல்லையில் சோதனை சாவடி அமைத்துக் கொள்ள வனத்துறைக்கு தற்போது அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ரஞ்சித், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள பழைய குற்றால அருவியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி சிறுவன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் பாதுகாப்பு கருதி பல்வேறு கட்டுப்பாடுகள் பழைய குற்றால அருவியில் விதிக்கப்பட்டன. இந்த நிலையில் பழைய குற்றால அருவியானது வனத்துறை எல்லை பகுதிக்கு உட்பட்ட காப்புக்காடு பகுதியில் உள்ளதால் வனத்துறையினரிடம் பழைய குற்றால அருவியை ஒப்படைக்க வேண்டும் என வனத்துறையினர் பொதுப்பணித்துறையினருக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இது தொடர்பான பரிசீலனைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்தினர். அந்த கூட்டத்தின் போது பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக பழைய குற்றாலம் செல்லும் சாலையில் உள்ள வன எல்லை பகுதி ஆரம்பிக்கும் பகுதியில் வனத்துறையினர் சோதனை சாவடி அமைத்துக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பழைய குற்றால அருவியை வனத்துறையினர் கேட்டு தொடர் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் தற்போது வனத்துறையினருக்கு சோதனை சாவடி அமைத்துக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் வனத்துறையினர் கட்டுப்பாட்டில் பழைய குற்றால அருவி விரைவில் செல்ல வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.